அனைவருக்கும் வணக்கம். பாரதியாரின் மழை. திக்குகளெட்டும் சிதறி தக்க தீம் தரிகிட தீம் தரிகிட தீம் தரிகிட தீம். திக்குகளெட்டும் சிதறி தக்க தீம் தரிகிட தீம் தரிகிட தீம் தரிகிட தீம். திக்குகளெட்டும் சிதறி தக்க தீம் தரிகிட தீம் தரிகிட தீம் தரிகிட தீம். திக்குகளெட்டும் சிதறி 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 பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது பாயுது பாயுது. தாம் தரிக்கிட்ட தாம் தரிக்கிட்ட தாம் தரிக்கிட்ட தாம். பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது பாயுது பாயுது. பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது பாயுது பாயுது. தாம் தரிக்கிட்ட தாம் தரிக்கிட்ட தாம் தரிக்கிட்ட தாம். அண்டம் சாயுது சாயுது சாயுது. அண்டம் சாயுது சாயுது சாயுது. அண்டம் சாயுது சாயுது சாயுது. பேய் கொண்டு தக்கையடிக்குது காற்று. அண்டம் சாயுது சாயுது சாயுது. பேய் கொண்டு தக்கையடிக்குது காற்று. தக்க தாம் தரிக்கிட்ட தாம் தரிக்கிட்ட தாம் தரிக்கிட்ட தாம். தக்க தாம் தரிக்கிட்ட தாம் தரிக்கிட்ட தாம் தரிக்கிட்ட தாம். வெட்டி அடிக்குது மின்னல் கடல் வேற திசை கொண்டு விண்ணை இடிக்குது. வெட்டி அடிக்குது மின்னல் கடல் வேற திசை கொண்டு விண்ணை இடிக்குது. கொட்டி இடிக்குது மேகம். ஆ ஆ கொட்டி இடிக்குது மேகம். கூ கூவென்று விண்ணை கூட இது காற்று. கொட்டி இடிக்குது மேகம். கூ கூவென்று விண்ணை கூட இது காற்று. சச்சச்சட சச்சட்டட டட்டாம் என்று தாளங்கள் கொட்டி கனைக்குது வானம். சச்சச்சட சச்சச்சட டட்டா என்று தாளங்கள் கொட்டி கனைக்குது வானம். எட்டு திசையும் இடிய மழை எங்கனம் வந்ததடா. எட்டு திசையும் இடிய மழை எங்கனம் வந்ததடா. எட்டு திசையும் இடிய மழை எங்கனம் வந்ததடா.
மழை எங்கனம் வந்ததடா, எங்கனம் வந்ததடா தம்பி வீரா. திக்குகளெட்டும் சிதறி தக்க தீம் தரிகிட தீம் தரிகிட தீம் தரிகிட தீம். திக்குகளெட்டும் சிதறி தக்க தீம் தரிகிட தீம் தரிகிட தீம் தரிகிட தீம். திக்குகளெட்டும் சிதறி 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 சிதறி. நன்றி.